அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிளினுடைய நன்மைகளுங்க. எத்தனையோ பழங்கள் இருக்குங்க, இருந்தாலும் இந்த ஆப்பிள் சாப்பிட்டாவே நமக்கு ஒரு டேஸ்ட்டு தாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆப்பிளினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு பாயிண்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னங்க இந்த வீடியோ நாங்கள் வீடியோ போட்டுருவோம், கொஞ்ச நாள் ஆச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. இனிமேல் உங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய வீடியோ உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நாம் இந்த ஆப்பிளினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? ஆப்பிளில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற சத்துக்கள் இருக்குங்க. அதாவது நிறைய ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, தாதுக்கள் இருக்குங்க, பைட்டோகெமிக்கல், பாலிபினால் போன்றவை காணப்படுதுங்க, சரிங்களா? ஆப்பிள் பொதுவாக பார்த்திங்கன்னா குளிர் பிரதேசங்களில் வளரக்கூடியதுங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த ஆப்பிளினுடைய நன்மைகளை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் ஆப்பிளினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நாம் பார்ப்போம். ஆப்பிள் வந்து இப்போ நம்ம நிறைய பேர் வந்து டெய்லியும் சாப்பிட்றாங்கன்னா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஆப்பிள் வந்து விலை அதிகம் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஆப்பிள் வந்து அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்போது ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஆப்பிளில் வந்து பெக்டின், குவர்செட்டின் போன்றவை காணப்படுது. இது வந்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. நாம் இப்போது சாப்பிட்ற உணவு எல்லாமே வந்து நமக்கு ஜீரணமாகிறதில்ல. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய செரிமான பிரச்சனைகள் உருவாகுது. அப்படி இருக்கும்போது ஏன் எதனால் உருவாகுது அப்படின்னா டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற உணவு ரொம்ப ஹார்டாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக ஜீரணமாகாது. அப்படிப்பட்ட ஜீரணமாகக்கூடிய உணவுகளை தான் நம்ம சாப்பிட வேண்டியிருக்கும். இருந்தாலும் இந்த ஆப்பிள் நம்ம எடுத்துக்கிட்டால் விரைவில் செரிமானத்தை உண்டாக்குகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஆப்பிளை வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதில் அதிக பிளவனாய்டுகள் உட்கொள்வதால் இது இருதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை 35% குறைகிறது. வயதான ஆண்கள் மற்றும் கிட்டத்தட்ட 35,000 பெண்களில் ஆப்பிளை கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் இது இதய நோய், மாரடைப்பு மற்றும் மரணத்தை தடுப்பதற்கு உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆப்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது இதய நோய், மாரடைப்பு மற்றும் மரணத்தை கூட தடுப்பதற்கு இந்த ஆப்பிள் உதவுதுன்னு சொல்கிறாங்க. காரணம் இதில் வந்து அதிக பிளவனாய்டுகள் இருக்கிறதுனால அதாவது இருதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை 35% குறைப்பதற்கு இந்த ஆப்பிள் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பிளை எடுத்துக்கலாம், சரிங்களா? அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஆப்பிளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு டெய்லியும் சாப்பிட்றது அப்படிங்கிறது கொஞ்சம் காஸ்ட்டு அதிகமாக தெரியும். அதனால் நீங்கள் முடிஞ்சால் வாரத்தில் 3 நாட்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படி வாரத்தில் 3 நாட்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நோய்களை தடுப்பதற்கு இந்த ஆப்பிள் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் மூளையை அல்சைமர் மற்றும் நரம்பியல் கடத்திகள் நோய்களிலிருந்து காப்பதற்கு உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பிலிருந்து காக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வயதாக ஆக நம்மளுடைய ஞாபக சக்தி குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆப்பிள் ஒரு நிவாரணமாக, ஒரு மருந்தாக அமைகிறது. காரணம் இந்த ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் அல்சைமர் எனும் வியாதியை கட்டுப்படுத்தி இந்த ஞாபக சக்தியை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பிளை எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஆப்பிளில் உள்ள ஃப்ளோரிசின் வயதான சருமத்தை நீக்க உதவுகிறது. அதே மாதிரி அபிஜெனின், ஜெனிஸ்டின் மற்றும் பிற பாலிபினால்கள் உங்கள் சருமத்தை சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் வெள்ளை புள்ளிகளிலிருந்து பாதுகாப்பதற்கு ஆப்பிள் பயன்படுகின்றன. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பிளை எடுத்துக்கொள்ளலாம். வயதான சருமத்தை நீக்கி இந்த ஆப்பிள் நமக்கு உதவுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, வெப்பம் தாக்குதலால் ஏற்படும் கருமை நிறம் மாறுவதற்கு இந்த ஆப்பிள் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, சருமத்தில் உண்டாகும் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பருக்கள் வருவதை தடுக்கிறது. இது தோல் புற்றுநோய் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது சருமத்தில் உண்டாகும் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பருக்கள் வருவதை தடுக்கிறது. இது தோல் புற்றுநோய் வராமலும் தடுப்பதற்கு உதவுகிறது. ஆகையால் நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பிளை எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பிளை எடுத்துக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாரத்தில் 3 நாட்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, ஆப்பிளில் உள்ள ஃபைபர் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. இது இதயம் சார்ந்த நோய்களிலிருந்து உங்களை காக்க மிகவும் உதவும். உடலில் உள்ள இரத்த நாளங்களை தளர்த்துவதற்கு ஆப்பிளில் உள்ள பொட்டாசியம் உதவுகிறது.
அதனால் நீங்கள் ஆப்பிளை தாராளமாக எடுத்து கொள்ளலாம். அதாவது ஆப்பிளில் உள்ள ஃபைபர் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்வதால் இது இதயம் சார்ந்த நோய்களிலிருந்து காக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இரத்த நாளங்களை தளர்த்துவதற்கு ஆப்பிளில் உள்ள பொட்டாசியம் உதவுகிறது. அதாவது ஆப்பிளில் உள்ள சத்துக்கள் இரத்த நாளங்களை சீராக வைப்பதற்கும் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கும் உதவுகிறது. அதனால் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் இந்த ஆப்பிள் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழத்தில் உள்ள விட்டமின் சி இதய ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய ஒன்று. இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் எலும்புகளை வலுப்படுத்துவதற்கும் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. சரிங்களா? ஆப்பிள் பழத்தில் உள்ள விட்டமின்ஸ் இதய ஆரோக்கியத்திற்கும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிப்பதற்கு இந்த ஆப்பிள் பயன்படுகிறது. ஆகையால் இந்த ஆப்பிளை தாராளமாக எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? நீங்கள் இந்த ஆப்பிளை வாரம் 3 முறை எடுத்துக்கொள்வது நல்லது. அப்படி கிடைக்காத அதாவது வாங்க முடியாத விலை அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் இருமுறையாவது எடுத்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் உள்ளிட்ட பலவிதமான புற்றுநோய்கள் நம்மை நெருங்காமல் இருப்பதற்கு இந்த ஆப்பிள் பயன்படுகிறது. அதனால் தாராளமாக இந்த ஆப்பிள் பழங்களை எடுத்து கொள்ளலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா தினமும் 2 ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டு வருவது மாரடைப்பு மற்றும் பக்கவாத நோய் நம்மை நெருங்காமல் காத்துக்கொள்வதற்கு உதவும் சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து நீங்கள் தினமும் 2 ஆப்பிள் எடுத்துக்கிறது சாத்தியம் கிடையாது. பட் நான் சொல்லலாம், ஓரளவுக்கு நம்மக்கிட்ட அமௌண்ட் பணம் இருக்குது அப்படிங்கிற நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தினமும் 2 ஆப்பிள் சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. அப்படி மிடில் கிளாஸாக இருக்கிறீங்க, டெய்லியும் ஆப்பிள் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க, வாரம் இருமுறையாவது எடுத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக ஆப்பிள் பழத்தில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் தொடர்ந்து ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டு வருவது அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு வழிவகுக்கும். அதனால் ஆப்பிள் பழத்தை தினமும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது வாரம் இருமுறையாவது ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள இரும்பு சத்து நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வழிவகுக்கிறது. சரிங்களா? ஏன்னா ரத்த சோகைங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியறதில்லை. அதனால் இந்த ரத்த சோகை பிரச்சனை முழுமையாக விடுபடுவதற்கு இந்த ஆப்பிள் பழங்களை எடுத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகம் உள்ள பழ வகைகளில் ஆப்பிள் முதலிடத்தில் இருக்கிறது. ஆப்பிளில் நீர்ச்சத்து மட்டுமில்லாமல் அதிகமாக மாவுச்சத்தும் நிறைந்துள்ளது. இதனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தங்கள் சரிசம உணவுக்கு ஏற்றவாறு மருத்துவரின் ஆலோசனைப்படி 1 அல்லது 2 கீற்றுகளாக ஆப்பிளை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது சர்க்கரை நோய் இருப்பவர்கள் நீங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி ஆப்பிள் பழங்களை 2 கீற்றுகளாக போட்டு சாப்பிடலாம். சரிங்களா? ஏன்னா ஆப்பிளில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. நீர்ச்சத்து அதிகம் இருக்கும் பழ வகைகளில் ஆப்பிள் முதலிடத்தில் இருப்பதால் நீங்கள் இந்த ஆப்பிளை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முன் மருத்துவரிடம் ஒரு ஆலோசனை பெறுவது நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, ஆப்பிளில் மாலிக் அமிலம் அதிகமாக நிறைந்துள்ளது. தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் குடல் பாதையில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளை நீக்கி நம்மை காக்கிறது. ஆப்பிளில் உள்ள மாலிக் அமிலம் அதிகமாக நிறைந்துள்ளது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் குடல் பாதையில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளை நீக்கி நம்மை காக்கிறது. நம்மை காப்பதற்கு இந்த ஆப்பிள் மிகவும் பயன்படுகிறது. ஆகையால் தாராளமாக இந்த ஆப்பிள் பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆப்பிளை என்னை பொறுத்தவரை வாரம் 2 முறை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. தொடர்ந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் தாராளமாக ஆப்பிள் பழங்களை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் மருத்துவரின் ஆலோசனைப்படி கேட்டுக்கொள்வது மிகவும் சிறந்தது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, இதில் உள்ள பைட்டோநியூட்ரியன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்க உதவுகிறது. மேலும் இதில் குறைந்த அளவில் கிளைசீமிக் இன்டெக்ஸ் இருக்கிறது. எனவே நீரிழிவு உள்ளவர்கள் இதனை சாப்பிடுவது மிகவும் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று சாப்பிடுவது மிக மிக ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ நீங்கள் உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று அதன் பிறகு இந்த ஆப்பிள் பழங்களை சேர்த்துக்கொள்வது நல்லது. அப்படி நீங்கள் சேர்த்துக்க டாக்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னா வாரம் 2 முறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரம் 2 முறை எடுத்துக்கிட்டால் போதுமானது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, ஆப்பிள் பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக கியூர்சிட்டின் உடலில் ஆக்சிஜனை சுமந்து செல்லும் செல்களின் வலிமை அதிகரித்து நுரையீரலுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை வழங்குகிறது. அதாவது ஆப்பிள் பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் கியூராசிட்டின் உடலில் ஆக்சிஜனை சுமந்து செல்லும் செல்களின் வலிமையை அதிகரித்து நுரையீரலுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை வழங்குகிறது. அதனால் தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது தான். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஆப்பிள் வந்து நார்மலாகவே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழ வகைகளில் ஒன்று. சரி, அதனால் இங்கே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாரம் இருமுறை தாராளமாக ஆப்பிள் பழங்களை வழங்கலாம். சரிங்களா? அதனால் தாராளமாக ஆப்பிளை சாப்பிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிள் பழத்தில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, ஆப்பிள் சாப்பிட்டா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் தருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.